Hi friends, welcome to our channel. எல்லாரும் வந்து எப்படி இருக்கிறீங்க ஃப்ரெண்ட்ஸ்? இன்னும் வந்து வழக்கம் போல் வந்து எழும்பியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். காலையில் வந்து சமையல் வேலை வந்து செய்ய தொடங்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் வந்து இந்த இடியாப்பம் பண்ணனால நான் வந்து மார்னிங் வந்து சீக்கிரமே எழும்பியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். எழும்பி வந்து ஒரு கப்பு டீயை வந்து போட்டு குடிச்சிட்டேன். கடுச்சாய காப்பியை வந்து போட்டு குடிச்சிட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ் என்னோடய வேலையை வந்து தொடங்கினேன். ரெகுலராக வந்து காலையில் எழும்புனது ஒரு கப்பு காப்பி குடிப்பேன். ஆனால் வந்து இப்போ வந்து ஒரு 2 வாரம் மட்டும் குடிக்கிறதில்லை. இன்னும் 4:30 எழும்புனேன்னா சரி ஓகே, 4:30ன்னு அதுக்கு முன்னாடி எழும்பியாச்சு. எழும்பி சரி ஒரு கப்பு காப்பியும் குடிச்சிட்டு நம்ம வந்து நம்ம வேலையை தொடங்கணும்னு சொல்லிட்டு நான் வந்து வேலையை செய்ய தொடங்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து குக்கருக்கு வந்து நேற்று வந்து கொண்டைக்கடலையை வந்து வாங்கி ஊற வச்சுருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அதை வந்து இப்போ குக்கரில் வந்து அந்த ஊற வச்ச தண்ணியோட வந்து கடலையை வந்து வேக போட்டு லைட்டாக உப்பு போட்டு வந்து குக்கரில் வந்து வச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த கொண்டைக்கடலை வந்து இந்த இந்த மண்டே தோறும் நான் வந்து மார்க்கெட் கூடன்னு சொன்னால அங்கே வந்து கொண்டைக்கடலை வந்து போட்டிருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் ஹஸ்பண்ட் வந்து வாங்கிட்டு வந்தாங்க. இந்த கொண்டைக்கடலை வந்து நான் நார்மலாக குட்டி பேபிஸ்க்காக வந்து 7 விசில் வந்து வைப்பேன். அந்த கொண்டைக்கடலையே அதே போல் வந்து ஒரு நாள் வந்து 9 விசில் வச்ச பிறகு அந்த கொண்டைக்கடலை வந்து வேகையில் தெரியலை. ஆனால் வந்து சாப்பிட்டாக்க எல்லாம் நல்லா டேஸ்ட்டாக தான் இருந்தது. ஆனால் அந்த கொண்டைக்கடலை வந்து எப்படியும் ஒரு 10-12 விசில் வச்சாதான் வந்து இந்த கொண்டைக்கடலை அளவுக்கு வேகுமான்னு தெரியலை. அது பிறகு வந்து ஒரு டைம் வாங்கினாங்க. ஒன் டைம் வாங்கி ஒரு 2-3 நாளைக்கிட்ட நான் வந்து இந்த கொண்டைக்கடலை கிரேவி வைக்கும்போது அப்படி வந்து கொண்டைக்கடலை அவிச்சிருப்பேன். அது பிறகு வந்து கொண்டைக்கடலை வந்து சரியில்லாதனால நேற்று வந்து கடையில் உள்ள கொண்டைக்கடலை தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் வந்து வாங்கி என்னை வந்து கிரேவி பண்ணது வந்து நான் வந்து குக்கரில் வேக வச்சிருக்கேன். நான் வந்து 7 விசில் வைப்பேன். ஏன்னா வந்து குட்டி பேபிஸ்கள் சாப்பிட வந்து 7 விசில் வச்சுட்டு அப்படி தான் வந்து நான் அடுத்த பிறகு தான் வந்து கொண்டைக்கடலை கிரேவி பண்ண தொடங்குவேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வந்து கொண்டைக்கடலையை வந்து எத்தனை விசில் வந்து குக்கரில் வேக வைப்பீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து வெண்டைக்காய் வந்து கடந்தது ஃப்ரெண்ட்ஸ். இந்த வெண்டைக்காய் வந்து எண்ணெய் உள்ளதை நான் வந்து போன திங்கள் வந்து வாங்கினது. எப்படி ஒரு வாரம் வாங்கி காய்கறி மறு வாரம் தீத்துரும். இந்த வெண்டைக்காய் வந்து ஹஸ்பண்ட் வந்து வெளியே வேலைக்கு போனதுனால வந்து நமக்கு மட்டும்தானே கூட்டு வைக்கிறது கொஞ்சம் செலவு குறைவு போச்சு. வெண்டைக்காய் வந்து மீதி ஆயிடுச்சு. உடனே இருந்த வெண்டைக்காய் எடுத்து நம்ம வந்து ஒரு வெண்டைக்காய் குழம்பு வைப்போன்னு சொல்லிட்டு வெண்டைக்காயை வந்து பாதி வெண்டைக்காய் வந்து நல்லா இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். பாதி வெண்டைக்காய் வந்து ஐயமாக தான் இருந்தது. ஐயமான வெண்டைக்காயை வந்து வேஸ்ட் பாக்ஸாக போட்டுச்சு. இருந்த நல்ல வெண்டைக்காயை எடுத்து இப்போ வந்து சூப்பராக வந்து ஒரு வெண்டைக்காய் வந்து குழம்பு தான் ஃப்ரெண்ட்ஸ் பண்ண போகிறேன். வெண்டைக்காய் குழம்பு வந்து ஃபஸ்ட்டு வந்து நான் வந்து எண்ணெயில் வந்து வெண்டைக்காயை வந்து கொஞ்சம் பொரிச்சு எடுத்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். பொரிச்சு எடுத்துகிட்டு வந்து அப்புறம் வந்து ஃபேனில் வந்து கடுகு தாளித்து அப்புறம் வந்து நான் வந்து என்ன பண்ணேன்னா வந்து கொஞ்சம் சின்ன வெங்காயம் வந்து நான் பொடி பொடி தோல் உரித்து வச்சுருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அதை வந்து எண்ணெய் வந்து கொதிச்சதை வந்து நம்ம அந்த சின்ன வெங்காயத்தை போட்டு வதக்கணும்னு நினச்சேன். நான் வந்து அதை மறந்துச்சேன். அதால் என்ன பண்ணேன்னா வந்து அது மறந்தது இருக்கட்டும் சொல்லிட்டு நம்ம அடுத்தது வந்து கடுகு தாளிச்சதும் நான் வெண்டைக்காயை தட்டினேன். வெண்டைக்காயை தட்டிச்சு இதுக்கு வந்து கொஞ்சம் தேங்காய், அப்புறம் வந்து கொஞ்சம் பூண்டு, அப்புறம் கொஞ்சம் ஜீரகம் எடுத்து ஃபைன் பேஸ்ட் அரைச்சி அதில் மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறம் வந்து தேவையான வாட்டர் ஆட் பண்ணி கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணி கொஞ்சம் வந்து மிளகாய்த்தூள், மல்லித்தூள், கொஞ்சம் கரம் மசாலா எல்லாம் போட்டு சூப்பராக வந்து ஒரு வெண்டைக்காய் குழம்பு பண்ணிவிட்டு அப்புறம் வந்து மறந்த வந்து உள்ளியை வந்து பின்ன தனியாக வந்து எண்ணெய் ஊற்றி வதக்கி அந்த குழம்பு கூடாண்டு மிக்ஸ் பண்ணி ஒரு வழியாக வந்து இன்னும் வெண்டைக்காய் குழம்பு வந்து வச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து இன்னும் இடியப்பம் தான் பண்ண போகிறேன். இடியப்பத்துக்கு மாவை வந்து பிசைஞ்சு வச்சுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். வெந்நி கொதிச்சதுமே சுடு வெந்நியில் வந்து இடியப்பத்துக்கு மாவு வந்து பிசைஞ்சு வச்சுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இடியப்பத்து மாவு வந்து நான் வந்து சாப்பிட்ட வர எதெல்லாம் மிக்ஸ் பண்ணுவேன், நான் வந்து இடியப்ப மாவு கூட வந்து கொஞ்சம் எண்ணெய் கொஞ்சம் உப்பு விட்டு நல்லா அந்த மாவை வந்து கொஞ்சம் எல்லாமே அந்த எண்ணெயும் உப்பும் வந்து அதில் மிக்ஸ் ஆகியதாக்குனா வெரசு வச்சுட்டு அப்புறம் வந்து வெந்நி வந்து கொதிச்சது. வெந்நி வந்து தனியாக கொதிக்க வைக்க மாட்டேன். பிள்ளைக்கு ஸ்கூலுக்கு போக வேண்டி காலையில் நார்மலாக எல்லாருமே வெந்நீர் தான் குடிப்போம். ரெகுலராக வந்து என்னோடய வீடியோவில் பார்த்தாலே தெரியும், ஒரு சின்ன சர்வத்து நிறைய வெந்நீர் இருக்கும். அதே போல் வெந்நீர் வெளில கொதிக்க வச்சு ஆற வச்சிடும். ஏன்னா வந்து குட்டி பேபிக்கு வந்து அப்போ தான் ஸ்கூலுக்கு போக வந்து கரெக்டாக இருக்கும். அதனால வந்து அப்போவுமே காலையில் எழுந்ததுமே ஒரு பக்கம் சோறு ஒரு பக்கம் வெந்நீர் ஆற வச்சிடும். அப்புறம் ஆற வச்சுட்டு அந்த கொதிச்ச வெந்நீரை விட்டு அந்த இடியாப்பத்தில் தேவையான பக்குவத்தில் வந்து நம்ம விட்டுச்சு அதை வந்து நம்ம வந்து இப்போ வந்து கொதிக்க அந்த அந்த இடியப்ப மாவில் வந்து அது கொஞ்சம் நேரம் வந்து இருக்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். இருந்து ஒரு அந்த மாவு வந்து ஆறுனதை வந்து அதை வந்து நம்ம வந்து சப்பாத்தி மாவு பதத்துக்கு வந்து பிசையணும். அப்புறம் பிசைஞ்சு வந்து நம்ம வந்து இடியப்ப அச்சில் வச்சு சுட்டா வந்து சூப்பராக வந்து இடியப்பம் வந்து ரெடி ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். இப்படி தான் வந்து நான் வந்து இடியப்பம் வந்து பண்ணுவேன். நீங்கள் வந்து என்ன மெத்தடில் பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து இடியப்பம் வந்து முடிஞ்சதை வந்து நான் வந்து இன்னும் இஞ்சி தீயல் பண்ணலான்னு வந்து சூப்பராக வந்து இஞ்சி தீயலுக்கு வந்து நான் வந்து ரெடி பண்ணிகிட்டே இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இஞ்சி தீயலில் வந்து நான் வந்து நம்ம வந்து கொஞ்ச நாள் ஆகுது இஞ்சி. அப்போ வந்து அண்ணு மார்க்கெட் போனாலே இஞ்சி வாங்கினேன் ஃப்ரெண்ட்ஸ். இஞ்சி வாங்கி சூப்பராக வந்து இஞ்சி தீயலுக்கு வந்து அந்த இஞ்சியை வந்து வெட்டி நம்ம வந்து இப்போ வந்து அதை வந்து எண்ணெயில் போட்டு பொரித்து வச்சுருக்கேன். இப்போ வெந்தயத்தையும் கடுகையும் போட்டு நம்ம வந்து எண்ணெயில் போட்டு பொரித்து வெந்தயத்தை கடுகு வந்து நம்ம வந்து வறுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். வறுத்து வச்சுட்டு அது வந்து எல்லாமே ஆறகு வந்து நம்ம வச்சாச்சு. இப்போ வந்து ஒரு ஃபேனில் வந்து நம்ம வந்து எண்ணெய் விட்டு நம்ம வந்து கொண்டக்கடலை கிரேவிக்கு வந்து நம்ம வந்து ரெடி பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். கொண்டக்கடலை கிரேவிக்கு வந்து நம்ம வெங்காயம், தக்காளி, பூண்டு, இஞ்சி போட்டு வந்து அரைச்சி அது பிறகு வந்து நம்ம வந்து கொஞ்சம் மிளகாய்த்தூள், மல்லித்தூள், கொஞ்சம் கரம் மசாலா எல்லாமே மிக்ஸ் பண்ணி தான் கொண்டைக்கடலை கிரேவி வச்சேன். இன்னும் வறுத்து அரைக்காமல் சும்மா பச்சையாக அரைச்ச வந்து கொண்டைக்கடலை கிரேவி தான் ஃப்ரெண்ட்ஸ் பண்ணியிருந்தேன். இதோட வந்து நான் போடுற சமையல் வீடியோவில் வந்து யாருக்கா வந்து ஃபுல் வீடியோஸ் வேணும்னா கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நான் தனியாக வந்து ஒரு வீடியோஸாக வந்து ஷேர் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து இஞ்சி தீயலை வந்து இப்போ வந்து நம்ம வந்து சூப்பராக வந்து ரெடி பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். எல்லாத்தையும் ஆற வச்சதெல்லாம் வந்து அரைச்சி இப்போ வந்து இஞ்சி தீயல் வந்து ரெடி பண்ணிகிட்டே இருக்கேன். இது கூட வந்து கொஞ்சம் புளி வந்து இனி வீட்னா வந்து நம்முடைய ஸ்டைலில் சூப்பரான வந்து இஞ்சி தீயலை வந்து ரெடி ஆகிரும் ஃப்ரெண்ட்ஸ். இப்படி தான் ஒரு வழியாக வந்து என்னுடைய சமையல் வந்து இன்னும் நடந்துகிட்டே இருந்து. அப்புறம் வந்து நான் வந்து இன்னும் பிறகு தான் வந்து லேட்டாக தான் வந்து காலையில் வந்து இஞ்சி தீயலும் வெண்டைக்காய் குழம்பு தான் வச்சுருந்தேன். பிறகு தான் ஃப்ரெண்ட்ஸ் சூப்பராக வந்து ஒரு மீன் வந்து பொரியல் வந்து பண்ணி வச்சுருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். நேற்று மீன் வீடியோஸ் போட்டிருப்பேன். அதில் உள்ள இதில் தான் வந்து நான் வந்து மீன் வந்து புறவு தான் ஃப்ரெண்ட்ஸ் பொரித்து எடுத்திருந்தேன். அப்புறம் வந்து நீங்கள் வந்து என்னோடய சேனலில் வந்து தொடர்ந்து சப்போர்ட் தந்துகிட்டே இருக்கிறீங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லா வீடியோஸ்க்கும் வந்து நீங்கள் சப்போர்ட் தந்துகிட்டே இருக்குது. நான் வந்து ஒரு மோட்டிவேஷ்னல் வீடியோஸ் போட்டாலும் என்ன வீடியோஸ் போட்டாலும் வந்து நீங்கள் வந்து உங்கள் ஆதரவு வந்து எனக்கு தந்துகிட்டே இருக்குது. சிறுகதைக்கும் அப்படி தான் தந்துகிட்டே இருக்குதுங்க. இன்னும் வந்து தொடர்ந்து வந்து என்னுடைய வந்து சேனலுக்கு வந்து நீங்கள் சப்போர்ட் தாருங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய சேனல் பார்த்தாலே தெரியும், 2K subscriber தான் இருப்பாங்க. ஆனால் வந்து என்னோடய சேனல் மானிடைசேஷன் ஆயிடுச்சு. நான் முன்னாடி வந்து ஸ்டார்டிங் வந்து இப்படி பார்ப்பேன், சிலவங்களுக்கு வந்து நிறைய சப்ஸ்கிரைபர் இருப்பாங்க, சேனல் மானிடைசேஷன் ஆகாது. ஆனால் வந்து சிலவங்களுக்கு 2000 சப்ஸ்கிரைபர், 3000 சப்ஸ்கிரைபர் இருப்பாங்க, மானிடைசேஷன் ஆகாது. இவங்க எல்லாம் எப்படி அப்படின்னு பார்க்கும்போது என்னோடய சேனலில் இப்போ அந்த கேட்டகரியில் தான் இருக்குது. ஆனால் வந்து என்னோடய சேனல் வந்து 2300 சம்திங் சப்ஸ்கிரைபர் இருப்பாங்க. ஆனால் வந்து என் சேனல் மானிடைசேஷன் கிடச்சிருக்கு. அது ஒவ்வொரு சேனலை பொறுத்து தெரியும், அவங்க போடுற கண்டென்ட்டை பொறுத்து அப்படியே இருக்கும். எனக்கு அப்படி தான் தோணுது ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ் என்னுடைய வந்து இந்த சமையல் வீடியோ. இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். என்னுடைய இந்த சமையல் வீடியோவுக்கு நீங்கள் வந்து தொடர்ந்து ஆதரவு தந்துட்டே இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோஸ் பிடித்திருந்தால் லைக் பண்ணு, கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
அப்புறம் ஃபஸ்ட்டு டைம் என்னுடைய சேனலை பார்க்கிறதா இருந்தால் மறக்காமல் Smithika Smithish சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.